Welcome to TAMILKALVI PRANITHA. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, sixth standard இயல் ஒன்று urainadai ulagam கல்விக்கண் திறந்தவர். நுழை முன் பார்க்கலாமா? கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. தொடக்கத்தில் ஆசிரியரின் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். பிறகு நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். அதன் பிறகு பொதுவான ஓரிடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பித்தனர். இவையே இன்றைய பள்ளிக்கூடங்கள் ஆகும். முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டும் பள்ளிகள் இருந்தன. இன்று பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பற்றி அறிந்து கொள்ளுவோம் வாருங்கள். நுழையும் முன்ல என்ன சொல்றாங்கன்னா, கல்வி நிலையங்கள், கல்வி நிலையங்கள்னா ஸ்கூல். ஸ்கூல் காலந்தோறும் மாறிட்டே வருது. தொடக்க காலத்துல ஸ்கூல் எப்படி இருந்துச்சு? குருகுலத்துல இருந்துச்சு. ஆசிரியர் வீட்டுல போய் மாணவர்கள் தங்கி அங்கே அவருக்கு சேவைகள் செஞ்சு கல்வி கத்துக்கிட்டாங்க. அப்புறம் தினமும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பொதுவான ஒரு இடத்துல ஆசிரியர் மாணவர்களுக்கு கல்வி கத்து கொடுத்தாங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு ஸ்கூல்னு சொல்றோம். முன்ன காலத்துல எல்லாம் ஒரு சில இடத்துல மட்டும்தான் ஸ்கூல் இருந்துச்சாம். இன்னைக்கு ஸ்கூல்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இந்த கல்வி புரட்சிக்கு காரணமானவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நிகழ்வு ஒன்று. இங்க ஒரு நிகழ்ச்சி நடக்குது, நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக வந்த மகிழுந்து ஒன்று அங்கே நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். சிறுவர்கள், சிறுவர்கள்னா சின்ன பசங்க, உங்களை மாதிரி சின்ன பசங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த வழியா கார் ஒண்ணு வந்து நிக்குது. மகிழுந்துனா கார். அதுல இருந்து ஒருத்தர் கீழே இறங்குறாரு. ஆடு மேய்ச்சிட்டு இருந்த சின்ன பசங்களை கூப்பிட்டு அவங்க கூட பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னு பாப்போமா? என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா என்று அவர் கேட்டார். அவர் கேக்குறாரு, என்னடா தம்பிகளா பள்ளிக்கூடம் போகாம ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க, ஸ்கூல் என்ன லீவான்னு கேக்குறாரு. பள்ளிக்கூடமா? அதெல்லாம் எங்க ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள். ஸ்கூலா? பள்ளிக்கூடமா? அதெல்லாம் எங்க ஊர்ல கிடையாதுன்றாங்க. அப்படியா? உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தா நீங்க எல்லாரும் படிப்பீங்களா என்று கேட்டார் அவர். அப்படியா, உங்க ஊர்ல ஒரு ஸ்கூல் இருந்தா நீங்க எல்லாரும் அங்க போய் படிப்பீங்களா அப்படின்னு அந்த மனுஷன் கேக்குறார். ஓ, படிப்போமே என்றனர் சிறுவர்கள். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் அவர். ஓ, நாங்களும் கண்டிப்பா படிப்போமே அப்படின்னு சிறுவர்கள் சொல்றாங்க. ஊர்தோறும் ஸ்கூல் வைக்கணும்னு அவர் அன்னைக்கு முடிவு பண்றார். நிகழ்வு ரெண்டு பார்க்கலாம்.
பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்கச் சென்றார் அவர். அப்போது மாணவர்களிடம், படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும். எனவே நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கோம். குழந்தைங்க நீங்க எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? நீண்ட தூரம் நடந்தால் களைச்சு போயிடுவீங்க. அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் என்று பேசினார். அந்த மனிதர் ஒரு ஸ்கூல் விழால பேச போயிருக்காரு. அப்ப மாணவர்களை பார்த்து பேசுறாரு, படிப்பறிவு இருந்தாதான் நாடு முன்னேறும். அதனால நாடெல்லாம் ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கோம்னு சொல்றாரு. குழந்தைங்க நீங்க எவ்வளவு தூரம் தான் நடந்து போவீங்க? ரொம்ப தூரம் நடந்தா களைச்சு போயிருவீங்க. அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால ஒரு மைல் தூரத்துல ஆரம்ப பள்ளியும், மூன்று மைல் தூரத்துல நடுநிலை பள்ளியும், ஐந்து மைல் தூரத்துல உயர்நிலை பள்ளியும் வைக்கணும்னு திட்டம்னு சொன்னாரு. நிகழ்வு மூணு பார்ப்போமா? பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடி ஏற்ற அவரை அழைத்தனர். அப்போது கொடியேற்றும் போது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினர். அப்போது மாணவன் ஒருவன் மயங்கி கீழே விழுந்தான். அனைவரும் பதற்றமடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர், காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். மாணவன் சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார் அவர். அப்ப அந்த மகிழுந்துல இருந்து இறங்கினார்ல ஒருத்தர், அவர் ஒரு பள்ளி நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அவர் தேசிய கொடியேத்த கூப்பிட்டுருக்காங்க. அவர் கொடியேத்தும் போது எல்லாரும் எந்திரிச்சு நின்னு வணக்கம் சொன்னாங்க. கொடிக்கு நம்மளும் வணக்கம் சொல்லுவோம் தானே. அப்போ ஒரு மாணவன் மயங்கி கீழே விழுறான். எல்லாரும் பதற்றமாகறாங்க. தண்ணி தெளிச்சு அவனை எழுப்புறாங்க. மயக்கம் தெளிஞ்ச மாணவன்ட்ட காலையில சாப்பிட்டியா அப்படின்னு இவர் கேக்குறாரு. அவன் எதுவும் சாப்பிடல அப்படின்றான். அதற்கு இவரு ஏன் என்று கேட்கிறார். மாணவன் சொல்றான், சாப்பிட எதுவும் இல்லை என்று சொன்னான். இதுக்கப்புறம் படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை சாப்பாடாச்சும் போட்டுறணும்னு அவரு முடிவு பண்றாரு. நிகழ்வு நாள அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you friends.